Hi hello friends, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி எங்கடா வந்து நைட்டில் எங்கேயோ கிளம்பிட்டாங்க அப்படின்னு தானே பார்க்குறீங்க. இன்றைக்கி நைட் வந்து நம்ம எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஒரு பெரிய ஃபங்க்ஷன் இருக்குது. அதுக்காக தான் வந்து இன்றைக்கி நம்ம கிளம்பியாச்சு. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாங்க டைட்டிலே பார்த்துருப்பீங்க, போய் பார்க்கலாம். நம்ம எங்கே கிளம்பியாச்சுன்னா, பெரிய பாத்திரம் அண்டாவெல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க. எங்கடா இதெல்லாம் வச்சு ரெடி பண்ணிட்டாங்கன்னு தானே பார்க்குறீங்க. ஆமாங்க, இன்றைக்கி வந்து ஒரு ஃபுல் கட்டு ஒரு பெரிய அடித்து நாக் அவுட் பண்ண போகிறோம். ஒரு பெரிய நான்வெஜ் இதுதான். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கெடா வெட்டு ஃபங்க்ஷனுக்கு தான் வந்திருக்கோம். கெடா வெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஃபிஷ் இதெல்லாம் எடுத்து போட்டு ரெடி பண்ணியாச்சு. எல்லாமே வந்து ரெடி பண்ணி எடுத்தாச்சு. மசாலாஸ் இதில் பாதி அதில் பாதி எல்லாத்தையும் எடுத்து அப்படியே திக் பேஸ்ட்டாக வர்ற அளவுக்கு இது பண்ணி அதுக்கப்புறம் வந்து கறியை எடுத்து வந்துட்டு கொட்டுவாங்க பாருங்கள். அந்த சைடு பார்த்தீங்கன்னா என்னென்ன வெந்துட்டுருக்கு அப்படின்னா, கறிக்கு வந்து குடல் கறி வந்து வெந்துட்டுருக்கு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா கறி வந்து வெந்துட்டுருக்கு. குடல் கறி ஒரு சைடு, இது ஒரு சைடு வந்து நல்லா செம்மையாக வெந்துட்டுருக்கு. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆள் வர சொல்லியிருந்தாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 800 ரூபாய் ஒரு ஆளுக்கு. சாப்பாடு வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. உங்களுக்கு தேவை அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். செஞ்சு கொடுக்குறதுக்கு நான்வெஜ்ஜு, ரைஸு, பாயாசம் இதெல்லாம் செஞ்சு கொடுத்துருந்தாங்க. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 800 ரூபாய் வந்து சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், கமெண்ட்டில் வந்து நான் வந்து கான்டாக்ட் நம்பர் தரேன். அப்புறம் இருக்க கறி எல்லாமே எடுத்து அதில் ஆட் பண்ணிவிட்டு கறியை வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் வந்து அதை எடுத்து வச்சுட்டாங்க. அதாவது இது பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன மெனு பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் ரைஸு, அதுக்கப்புறம் வந்து பாயாசம், சிக்கனு, குடல் கறி, வெஜ் சிக்கன் பிரியாணி, மட்டனு, அப்புறம் இதுதான் வந்து செஞ்சுருந்தாங்க. எக் ஒன்று இதுதான் வந்து செஞ்சுருந்தாங்க. இதுக்கு பார்த்தீங்க இது வந்து எல்லாமே வந்து அவங்க தான் செஞ்சு கொடுத்தாங்க. இது ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 800 ரூபாய் வந்து சார்ஜ் பண்ணியிருந்தாங்க ஒரு ஆள் தான். அதுக்கப்புறம் வந்து நல்லா செம்மையாக டேஸ்ட்டாக இருந்துச்சு, வேறு லெவலில் டேஸ்ட் கொடுத்துருந்தா தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பிரியாணி வந்து நல்லா தம் போட்டு தம்மை எடுத்து அப்படியே எடுத்து ஒரு கிளறு கிளறுவாங்க பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். அப்படியே எடுத்து அப்படியே இந்த சைடு ஒரு இது, அந்த சைடு ஒரு கிளறு, அப்படியே கிளறி விட்டு அப்படியே அள்ளி தலப்புல தலப்புலன்னு இது குலுக்குவாங்க பாருங்கள். அப்படியே வாசம் ஊரையே தூக்கும் அந்த அளவுக்கு அப்படியே வேறு லெவல் டேஸ்ட் இருந்துச்சு. அப்புறம் மறுபடியும் அந்த பிரியாணியை ரெடி ஆயிடுச்சு. அதை எடுத்து வச்சுட்டு அடுத்து வந்து வெஜ்ஜும் செஞ்சாங்க. வெஜ் வந்து ரொம்ப கம்மியாக இருந்ததால் வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே கேஸில் வந்து செஞ்சுட்டாங்க. இது வந்து டேபிள் எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. சும்மா நம்ம ஃபேமிலிஸ் மட்டும் வந்து இது பண்ணுற கெடா வெட்டு தான். ஸோ அதனால் வந்து அதிகமாக எதுவும் இது பண்ணலை. இப்போ தான் வீடு வேலையாகிட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து ரொம்ப இதாக பண்ணிட்டாங்க. எக்கு வந்து இது பண்ணியிருந்தாங்க, ஒரு 50 மெம்பர்ஸ்க்காக எக்கு வந்து இது பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வெஜ்ஜு பார்த்திங்க அப்படின்னா பருப்பு குழம்பு, பஜ்ஜி, அதுக்கப்புறம் அப்பளம், பாயாசம். பாயாசம் வந்து காமன் தான் எல்லாத்துக்குமே. அதுக்கப்புறம் வந்து ரசம் வச்சுருந்தாங்க. ரசம் வந்து வெஜ்ஜு நான்வெஜ் ரெண்டுக்குமே இருந்துச்சு. நான் அதில் வந்து மெனுவில் சொல்ல மறந்துட்டேன். அதுக்கப்புறம் பால் காய வச்சு கொடுத்தோம். வீட்டுக்குள்ளே தான் இருந்து நம்ம தான் காய வச்சு கொடுத்தோம். பால் காய வச்சு பாயாசம்லாம் ரெடி பண்ணாங்க. பருப்பு சாம்பார் வந்து நம்மளே வச்சுக்கிட்டோம்.
வெஜ்ஜுன்றனால நம்மளே வச்சுட்டு பஜ்ஜி நம்மளே சுட்டு அப்பளமும் நம்மளே செஞ்சுட்டாங்க. இதுதான் வந்தது தயிர் ரைத்தா. ரைத்தா வந்து நம்ம செஞ்சுட்டோம். எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ஹெல்ப் பண்ணி கொடுத்தோம். எல்லாமே அவங்க செய்ய மாட்டாங்க, கொஞ்சம் வந்து நம்ம ஹெல்ப் பண்ணி கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து கறி சிலங்க வந்து ஒரு இதுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சாங்க ஒரு பாத்திரத்தில். அதுக்கப்புறம் எடுத்து வச்சுட்டு எல்லாமே இதாயிருச்சு. சரி பந்தி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணாங்க. டைம் பார்த்திங்கன்னா 2:30க்கு மேலே ஆகிருச்சு. இது வந்து எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பாயாசம் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பாயாசம் வந்து ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. ஆனால் கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாயாசம் வந்து இது மாதிரி ஆயிடுச்சு, ரொம்ப கெட்டி ஆயிடுச்சு, கேசரி மாதிரி. இருந்தாலும் ஓகே, நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து குழம்பு எல்லாமே எடுத்துகிட்டு வந்து மேலே வச்சுட்டாங்க. எதுக்காக அப்படின்னா பரிமாற கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பாயாசம் வந்து ரொம்ப கல்லாட்ட, அதாவது கெட்டியானதையும் பார்த்திங்கன்னா இதாயிடுச்சு. அதுக்கப்புறம் கறி வந்து அப்படியே பார்க்குறப்பவே நான்வெஜ் பிரியர்களுக்கு அப்படி ஒரு இதாக இருக்கும். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து ஒரு சைடு போயிட்டுருக்கும்போது சரி அங்கே பந்தியை போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பந்தியை போட்டாங்க. அதில் பந்திக்கு முந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் அடித்து உதச்சி முன்னாடி போயிட்டாங்க. அதுக்கு முன்னாடி இருங்கப்பா, எங்கப்பா போகிறீங்க, இன்னும் பாயாசமே ரெடி ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொல்ல, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் முந்திரி திராட்சையை நெய்யில் வறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அதை ஒரு பக்கம் எடுத்து வச்சுருந்தாங்க. அதையெல்லாம் எடுத்து வறுத்து எடுத்து பாயாசம் ஒரு பக்கம் ரெடி ஆயிடுச்சு. சப்பாடா அப்படிங்கும்போது இலையை போடுங்கடா அப்படின்னு சொல்லி இலையை போட்டாங்க. இலையை போட்டு ஃபஸ்ட்டு முட்டையும் பாயாசம் தண்ணியை வச்சுட்டாங்க. சரி வந்து உட்காருங்க அப்படின்னா சொன்னது தான் போது எல்லாம் வந்து இலை டக்குன்னு ஃபில் ஆயிடுச்சு. டக்குன்னு இலை ஃபில் ஆனதையும் எங்கடா ஃபில் ஆகலை, இனிமே இதாக இருக்குங்க, சாப்பாடு வச்சாதான் வருவன்ட்டாங்க. சாப்பாட்டை அள்ளி வைக்க பிரியாணி பார்த்து எல்லாம் ஓடி வந்துட்டாங்க. டக்குன்னு ஃபில் ஆயிடுச்சு பிரியாணி பார்த்ததையும். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சாப்பிட்டு அடித்து நாக் அவுட் பண்ணிவிட்டு எல்லோரும் டாட்டா பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அடுத்த வீடியோ.